ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
F I R எப்படி லீக் ஆச்சு அப்படிங்கிற ஒரு கே- பெரிய கேள்வி வருது.
காவல்துறையோட ஒரு அஜாக்கிரதை தான். அந்த கேம்பஸ்குள்ள வந்து இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் வந்து ஹாஸ்டல்ல இருந்து எத்தனை மணிக்கு வெளியில வருது, எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கறத இவன் நோட்டம் பிடிச்சிக்கிட்டு இவன் இது ஒரு வேலையாவே பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான்.
ம்.
ஒரு அமைச்சர் வந்து அமைச்சர் வந்து ஒருத்தரோட போட்டோ எடுத்துக்கிறாருன்னா அது இன்னொருத்தருடைய அறிமுகம் இல்லாம எடுத்துக்க முடியாது. அப்ப ஞானசேகரனை அமைச்சர் மாசுகிட்ட அறிமுகப்படுத்திய நபர் யார்?
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்ல தானே கவர்னர் மாளிகை இருக்கு.
ஆமா.
நூத்தி முப்பத்தி ஆறு ஏக்கர் அது. நூத்தி முப்பத்தி ஆறு ஏக்கருக்குள்ள எவனாவது சவர ஏறி குச்சிக்குள்ள போயிட முடியுமா?
ம்.
இவ்வளவு பெரிய அளவுல பட்ஜெட் போடுற அண்ணா யூனிவர்சிட்டிக்கே இந்த நிலைமை தான் அப்படின்னா anna university கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சுமார் அறுநூறு கல்லு உறுப்பு கல்லூரிகளோட நிலைமை எப்படி இருக்கும்?
ம்.
அதோட தோழி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு பாலியல் ரீதியா.
ம்.
இந்த பொண்ணு பாதிக்கப்படுறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அது பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமா. ஆமா.
அந்த பொண்ணு வந்து காவல்துறை காவல் நிலையத்துல புகார் அளிக்கலையே.
ஓகே.
அது மாதிரி இந்த பொண்ணு காவல் நிலையத்துல புகார் அளிக்கல அப்படின்னா அந்த விவகாரம் தெரியாம தானே போயிருக்கும்.
ம்.
இது மாதிரி எத்தனை கேசஸ் அப்படியே போயிருக்கும்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஒரு மாணவியை வெளியிலிருந்து வந்த ஒரு நபர் இந்த வளாகத்துக்குள்ளே வச்சு பாலியல் வன்கொடுமை செஞ்ச சம்பவம் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சென்னையின் மையப்பகுதியில் இருக்கிற ஒரு முக்கியமான பல்கலைக்கழகத்திலே இந்த நிலைமைனா தமிழ்நாடு முழுக்க என்ன நிலைமை அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுந்திருக்கு. அஹ் இந்த சம்பவத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற தொடர்பாக தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் வெங்கட்.
அண்ணா, ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, அந்த வெளியில இருந்து வந்த அந்த ஞானசேகரன்ற சொல்லப்படுற அந்த நபர் எப்படி உள்ள வந்தாரு, இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் தெரி சொல்லிடலாம்.
ஞானசேகரன் அப்படிங்கிற நபர் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த காம்பவுண்டை ஒட்டி இருக்கக்கூடிய நடைபாதையில சாதாரண ஒரு பிரியாணி கடை போட்டு வச்சிருந்திருக்கிறார்.
ம். சரி.
அவர் அவ்வப்போது வந்து அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள வர்றது, பின்னாடி ஒரு காட்டுப்பகுதி இருக்கும், சின்னதாக பார்க் மாதிரி எல்லாம் இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த பகுதியில் போயிட்டு சுற்றுறது, சுற்றி வர்றது, அங்கே இருக்கக்கூடிய அந்த வாட்ச்மேனுக்கெல்லாம் பிரியாணி சப்ளை பண்ணுறது, இப்படிலாம் போக்குவரத்தாக இருந்திருக்கிறாரு.
ம்.
கடந்த டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இரவு ஒரு மாணவியும் அவருடைய தோழரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்போ இவர் வந்து அவரை மிரட்டி அந்த பையனை வந்து விரட்டி அமிச்சிட்டு இந்த மாணவியை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு.
ம்.
இது தொடர்பாக அந்த பொண்ணு வந்து ஒரு விரிவான ஒரு கம்ப்ளைண்ட்டை டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் அவங்க புகார் அளிக்கிறாங்க.
ம். சரி.
அதன் பெயரில் தான் இப்போ விசாரணை நடைபெற்று ப பல்வேறு தரவுகள், அந்த இடத்துல மொபைல் ஃபோன் என்ன மொபைல் ஃபோன் ஆக்டிவாக இருந்தது அப்படிங்கிறது, அதே மாதிரி அந்த மாணவி வந்து சொன்ன அங்க அடையாளங்களை எல்லாம் வச்சு அவரை ஞானசேகரனை கைது பண்ணியிருக்கிறாங்க.
சரி. அது ஞானசேகரன் மட்டும்தான் தொடர்பு இருக்கா அதுல, இல்ல வேறு சில நபர்கள் இருந்ததா சொல்றாங்களே?
அவர் வந்து ஞான அந்த அந்த மாணவி வந்து கொடுத்துருக்கக்கூடிய அந்த கம்ப்ளைண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா என்ன அவர் மிரட்டிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து அவருக்கு ஒரு ஃபோன் வந்தது. அதில் வந்து நான் மிரட்டிட்டு விட்டுருவேன் சார் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் அந்த ஃபோனை வச்சுட்டு எனக்கிட்ட நீ அந்த சாரோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னையும் மிரட்டுறாரு அப்படின்னு அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட்டை சொல்லுது.
ம். ஓகே.
வெறும் ஞானசேகரன் மட்டும் ஜம்ப் பண்ணி மேலே சவரேறி குச்சி வழியா உள்ள வந்து இல்லை கேட் வழியா உள்ள வந்து மிரட்டி இவ்வளோ பெரிய சம்பவத்தை செஞ்சுட்டு அவர் வந்து போயிருக்க வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
இதுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கிற மாதிரி தான் போலீஸ் வந்து சந்தேகிக்கிறாங்க. விசாரணை துரிதமாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப சீரியஸாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஒரு பக்கம் அவரை வந்து விரைவில் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது, இன்னொரு பக்கம் அந்த எஃப்ஐஆர் காப்பி லீக் ஆனது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா எஃப்ஐஆர் காப்பி லீக் ஆகுறது அப்படிங்கிறது அந்த பெண் வந்து தைரியமா முன்னாடி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்களுடைய தகவல்கள்லாம் வெளியாகிறது அப்படிங்கிறது மற்ற பெண்கள் இதே மாதிரி அவங்களுக்கு நடந்துச்சுன்னா அவங்க வெளியே வர்றதுக்கு ஒரு தயக்கத்தை காட்டும். இன்னொன்னு அந்த குடும்பத்துக்கு ஒரு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துற விஷயமாவும் இருக்கும். அப்படிங்கும்போது இந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு அப்படிங்கிற ஒரு கே- பெரிய கேள்வி வருது.
காவல்துறையோட ஒரு அஜாக்கிரதை தான் முழு மூச்சா சொல்லலாம்.
ம். ம்.
நீங்க இந்த எஃப்ஐஆர் லீக்கான விஷயத்துல மட்டும் கிடையாது, அந்த ஞானசேகரன் அப்படிங்கிற நபர் ஆஹ் கல்லூரி வளாகத்துக்குள்ள இவ்வளவு ஃப்ரீயா சுத்தி இவ்வளவு இப்படி ஒரு கொடூரத்தை செஞ்சதுக்கு காரணம் வெறும் அந்த கல்லூரி நிர்வாகத்தை மட்டுமே குற்றம் சாட்டிட முடியாது. கல்லூரி நிர்வாகம் எந்த அளவுக்கு முழு பொறுப்பை எடுத்துக்கணுமோ, இது குற்றம் சாட்டணுமோ, அதே அளவுக்கு காவல்துறை மீதும் குற்றம் சுமத்த வேண்டியிருக்கு.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து அந்த ஞானசேகரன் என்பவர் மீது வந்து தொடர்ச்சியா வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, பல திருட்டு வழக்குகள்.
ம்.
ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து இதே போல இதே கல்லூரி வளாகத்துக்குள்ள ஒரு பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக அவர் சீண்டி அவருக்கு அது கைது செய்யப்பட்டிருக்கிறாரு.
ம்.
அது தொடர்பான ஒரு வழக்கு. இது மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் மீது மட்டும் பதினோ பதிமூன்று வழக்குகள் பதியப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்குமே.
ம்.
கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல நாலு வழக்கு, திருவான்மியூர் காவல் நிலையத்துல இரண்டு வழக்கு, நந்தம்பாக்கம் காவல் நிலைய எல்லைக்குள்ள நாலு வழக்கு.
ம்.
இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல வந்து பதிமூணு கேஸ் போட்டிருக்காங்க.
ம்.
ஸோ பதிமூணு கேஸ் வந்து போட்டிருக்கக்கூடிய ஒரு ரிப்பீட்டட் அஃபண்டரை நீங்க வந்து இவ்வளவு ஃப்ரீயா காவல்துறை வந்து சுற்றி திரியறதுக்கு அனுமதிக்கிறாங்க அப்படின்னா அது காவல்துறையுடைய தோல்விதான்.
ம்.
அவன் யாரு பிரியாணி கடை வச்சிருக்கான் அப்படின்னா நீ வந்து அடிக்கடி அவன் எதுக்கு கேம்பஸ்குள்ள போறான் அப்படிங்கிறதையும் இவங்க விசாரிக்கணும்.
ம்.
இப்போ லோக்கல் IS உடைய வேலை என்ன, ஒரு ஸ்டேஷன்ல ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு ஒரு IS official இருப்பார்.
ஐஎஸ்னா என்ன சொல்றீங்க?
இன்டெலிஜென்ஸ் லோக்கல் வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சிட்டி லிமிட்டுக்குள்ள ஒரு இன்டெலிஜென்ஸ் பிரிவு இருக்கு.
இன்டெலிஜென்ஸ். ம்.
உளவுத்துறை மாநில அளவிலான உளவு பிரிவு வேற, மா மாநகர காவல்துறை எல்லைக்குள்ள இருக்கக்கூடிய உளவு பிரிவு வேற.
ம். சரி.
இந்த உளவு பிரிவோட வேலை என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய இந்த குற்றவாளிகளை கண்டறிந்து அவங்களோட நடமாட்டங்களை அவ்வப்போது வந்து ரிப்போர்ட் கொடுக்கறது தான் அவங்களுடைய வேலை.
ம். ம்.
இதெல்லாம் வந்து அவங்க பார்ப்பாங்க. ஆளுநர் மாளிகைக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அண்ணா இதுலயே யூனிவர்சிட்டிலேயே இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்கு அப்படின்னா லோக்கல் காவல்துறையும் கோட்டூர்புரம் காவல்துறையும் அதற்கு உட்ப உட்பட்ட ஐஎஸும் இன்டெலிஜென்ஸும் வந்து என்ன வேலை பார்த்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
ம். ம்.
அப்படி போறவன் எப்படிங்க, அவன் அவன் யாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது.
ம்.
பதிமூணு கேஸ் வாங்கியிருக்கான், திருட்டு கேஸ்ல சம்மந்தப்பட்டவன்.
ஆமா.
அவன் பாட்டுக்கு எதுக்கு உள்ள உள்ள நைட் ஆச்சுன்னா எதுக்கு எட்டு மணிக்கு உள்ள போறான் அவன் அப்படிங்கிறது யாராவது ஒருத்தர் நோட் பண்ணிருக்கணும்ல.
ம். ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழகம் தொடர்பாக இதே மாதிரி ஒரு வழக்கு அவர் மேல இருக்குன்னு வேற சொல்றாங்க.
இருக்கிற அதாவது ரெண்டாயிரத்தி
அப்படி இருந்தும் அவர் வந்து ஃப்ரீயா உள்ள போயிட்டு வந்திருந்திருக்காரு.
உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு.
ம்.
அவனுக்கு உள்ளுக்குள்ள எல்லா நெட்ட எல்லா இடமும் தெரிஞ்சிருக்கு அவனுக்கு.
ம்.
எந்த இடத்துல இருட்டா இருக்கும், எங்க வந்து யார் எங்க உட்காந்துருப்பா, எத்தனை மணிக்கு மேல எங்க இருப்பாங்க, இதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சுதானே அவன் போறான்.
ம்.
அவன் போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு வர்றான்.
ம்.
இது எப்படி போலீஸ்க்கு தெரியாம இருந்தது?
ம்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பரந்துபட்ட இடம். anna university campus அப்படிங்கிறது பெரிய பரந்துபட்ட இடம்.
ம்.
அது பல்வேறு இடங்கள்ல இருட்டு பகுதியா இருக்கு. அங்க விளக்கு விளக்குகள் எரியலை அப்படிங்கிறாங்க, சிசிடிவி ஒர்க் ஆகலை அப்படிங்கிறாங்க. இப்போ இவ்வளோ அதாவது பாத்தீங்க அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது உலகத்தரத்துல இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம்.
ம். ஆமா.
அங்க கிண்டி பொறியியல் கல்லூரியில படிச்சாச்சு அப்படின்னா பெரிய லெவல்ல போயிடலாம், மைக்ரோசாஃப்ட் கூகுள்ல வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பெரிய லெவல்ல சொல்றாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துல சிசிடிவி ஒர்க் ஆகலை அப்படின்னா இது எவ்வளவு பெரிய கேவலம் அது.
ம்.
இது கல்லூரி நிர்வாகம், அந்த பல்கலைக்கழக நிர்வாகம் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
ம்.
காவல்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா அது பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள நடந்தது, அதுக்கு எப்படி நாங்க பொறுப்பெடுத்துக்க முடியுங்கிற மாதிரி பேசுறாங்க.
ம்.
அது அதாவது விளக்கலை, பொறுப்புல இருந்து விளக்கலை, இருந்தாலும் அவங்களும் பார்த்துக்கணும்ல அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
நீங்க என்ன வேலை பார்த்தீங்க?
ம்.
நீங்க கடந்த இத்தனை வருஷத்துல அப்படி ஒரு ரிப்பீட்டட் அஃபண்டர் மேல என்ன நீங்க நடவடிக்கை எடுத்துட்டீங்க?
இல்ல, அங்கதான் இப்போ அ விஷயமே வருது. அவர் ஒரு திமுக காரர். அதனாலதான் அவர் மேல நடவடிக்கை எடுக்காம காவல்துறை வந்து தடுத்திருந்தாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் வைக்கிறாங்க. இது எவ்வளவு தூரம் உண்மை?
அது உண்மைதான்.
ம்.
அவர் சைதை ப பகுதியில முரசொலியில வந்த அறிவிப்பே இருக்க, ஜெயக்குமார் அவர்கள் வந்து எடுத்து காட்டுறாரு, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் எடுத்து காட்டுறாரு.
ம். ம்.
இன்னைக்கு பா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து அந்த ஆதாரத்தை எடுத்து காட்டுறாரு.
ம்.
அவர் வந்து சைதை பகுதிக்குள்ள வந்து நூத்தி எழுபதாவது வட்டம் ஆ பிரிவுல அவர் வந்து ஒரு நிர்வாகியா இருந்திருக்கிறாரு, அணி நிர்வாகியா இரு இருந்திருக்கிறாரு, வட்டக்கழகத்துல இருந்திருக்கிறாருங்கிறத அவங்க எடுத்து போடுறாங்களே.
ம். ஆனா அமைச்சர்கள் எல்லாருமே மறுக்கிறாங்களே. திமுக அமைச்சர்கள் ரகுபதி அவரே வந்து இல்ல அவர் எங்களுடைய கட்சியில இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு.
கட்சிக்குள்ள இல்லைனாக்க உதயநிதியினுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் தொடர்பாக தென்சென்னை மாவட்டம் சார்பாக நடந்திருக்கக்கூடிய உ உதய உதயமாகும் உதயநிதினு உங்க ஒரு கூட்டம் நடத்தினாங்கல்ல, எப்படி இவர் பேர் அங்க வருது?
ம். ஆமா.
நீங்க உங்க கட்சியிலே இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து டி ஞானசேகரனுங்கிற பேரு எப்படி உள்ளுக்குள்ள வருது?
ம். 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 ம்.
விளம்பரத்துல எப்படி வருது?
ம்.
உங்க முரசொலி பத்திரிகைக்குள்ள எப்படி வருது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து அவங்க பதில் சொல்லணும்ல ஈஸியா.
ம். ம்.
இப்ப இவர் சொல்றாரு, துரைமுருகன் சார் சொல்றாரு, சீனியர் அமைச்சர் சொல்றாரு, அவன் எவனோ பிரியாணி கடைக்காரன், அவனுக்கு திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறாரு. இவர் வீடு வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பேக் சைட்ல தான் இருக்கு, பின்னாடி தான் இருக்கு.
ம். ஆ. ஆ.
பக்கத்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துலயே வந்து இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்குது, ஒரு பொம்பளை பிள்ளை இப்படிலாம் பண்ணியிருக்கிறான், அவன் திமுக காரன்னு சொல்றாங்க.
ம்.
புட்டுச்சி ஒரு உழுக்கு உழுக்குன்னு உழுக்கி இருக்கணும்ல.
ம்.
கோட்டூர்புரம் காவல் நிலையத்தை வந்து அதிகாரிகளை இவர் தானே முதல்ல கேள்வி கேட்டிருக்கணும்.
எங்க திமுக எவனோ ஒருத்தன் பிரியாணிக்காரன் பண்ணான்னு சொல்லியிருக்காங்க.
அவனுக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. இது அப்படி பார்த்தா ரொம்ப சீரியத்தனமான வேலை.
ஜஸ்ட் நீங்க நடந்து போற தூரத்துல இருந்து, துரைமுருகன் வீட்டுல இருந்து நடந்து போற தூரத்துல தான் கோட்டூர்புரம் காவல் நிலையம் இருக்கு.
ம்.
ஏப்பா வீட்டுக்கு பக்கத்திலேயே இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்குது, என்னதான்ப்பா நீங்களாம் வேலை பாக்குறீங்க அப்படின்னு இவர் இவரும் கேட்க மாட்டேங்கிறாரு.
ம். ம்.
மேல சிஎம் சைட்ல இருந்தும் அது கேட்கல அப்படின்னா அப்ப காவல்துறை என்ன வேலை பாக்குறாங்க?
ம்.
இந்த எஃப்ஐஆர் லீக்கான விஷயத்தை பாருங்க.
ம். சரி.
இது லீக்குன்னே சொல்லக்கூடாதுங்க.
ம்.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு எஃப்ஐஆருமே இப்போ வெங்கட் வந்து ஒரு புகாரை கொடுக்குறாரு அப்படின்னா அந்த புகாரின் தன்மை அறிந்து இப்ப நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுப்பீங்க, இன்னாரு வந்து என்னை துன்புறுத்திட்டாங்க, இன்னாரு என்னை அடிச்சுட்டாங்க, திட்டிட்டாங்க அப்படின்னு ஒரு எஃப்ஐஆர் எழுத்துப்பூர்வமா கொடுப்பீங்க.
ம். ஆமா. ம். ம்.
அந்த எழுத்துப்பூர்வமா அப்படியே வந்து அவங்க வெப்சைட்ல சிசிடிஎன்எஸ்ன்னு அவங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கு, அதுல வந்து பதிவேற்றம் செய்வாங்க.
சரி.
காவல்துறை எல்லா எல்லா கா காவல் நிலையங்கள்லையும் அந்த அக்சஸ் இருக்கு.
ம்.
அவங்க வந்து டெய்லி அதை அப்லோட் பண்ணணும்,
அது பொதுமக்களுக்கும் ஆக்சஸ் இருக்குமா?
பொதுமக்களுக்கு அக்சஸ் உண்டு.
சரி.
அது வந்து பாத்தீங்க அப்ப இப்போ நான் வந்து இப்போ நீங்க கொடுத்த எஃப்ஐஆரை நான் டவுன்லோட் பண்ண முடியும்.
ஆ.
நான் வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபிலாம் அடிச்சு உள்ள போயிட்டு இன்ன தேதியில இன்ன போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த எஃப்ஐஆர் பதிவாயிருக்கா, என்ன எல்லாம் எஃப்ஐஆர் பதிவாயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தரவிறக்கம் பண்ணிக்கலாம்.
சரி. ம். அது ஒரு லீகல் ப்ராசஸ்க்காக.
இது ஒரு லீகல் ப்ராசஸ்க்காக நடைபெற பொது வழியில இருக்கணும், எதுக்குமே ஒளிவு மறைவு கிடையாது.
சரி. ம். ஒரு வெளிப்படைத்தன்மைக்காக கொடுக்குறாங்க.
ஒரு வெளிப்படைத்தன்மைக்காக அது உருவாக்கப்பட்டது.
சரி. சரி.
ஆனா இந்த வெளிப்படைத்தன்மை வந்து எல்லா வழக்கு பிரிவுகளுக்கும் பொருந்தாது.
ம்.
அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின்படி பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பெண்கள் சம்பந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், அதே மாதிரி போஸ்கோ சட்ட பிரிவுகளுக்கு கீழே வழக்கு செய்யக்கூடிய வழக்குகள், இது எல்லாத்துக்குமே வந்து பப்ளிக் அக்சஸ் கிடையாது, முடக்கிடுவாங்க.
ம். ம்.
நீங்க பல்வேறு வழக்குகளையே நம்ம குறிப்பிடலாம். இந்த வெளிவாக்கத்துல வந்து ஒரு ஒரு சின்ன பொண்ணை வந்து நிறைய பேர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தி அது வந்து போஸ்கோ, அதுக்கெல்லாம் வந்து எஃப்ஐஆர்லாம் பொது வழியில இல்லை.
ஆமா. ம்.
இது மாதிரி பல பல பிரிவுகள்ல இது மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் வந்து போடக்கூடாது. விசாக கமிட்டி பரிந்துரையும் அது வலியுறுத்துது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாணவி சம்பந்தப்பட்ட எஃப்ஐஆர் மட்டும் எப்படி உங்களுக்கு அப்லோட் ஆகுது, எப்படி பொதுமக்கள் வந்து அக்சஸ் பண்ற அளவுக்கு எப்படி போகுது, அப்படி ஒரு கேள்வி எழுதுல.
ம். அதான் இங்க ரெண்டு கேள்வி முக்கியமா வருதுண்ணே.
யார்
ஒண்ணு, இந்த வெளியிட்டோம்னா அடுத்ததா இந்த நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படிங்கிறது ஆஹ் வெளியே தெரிஞ்சிரும், அதனால வந்து மக்கள் கொஞ்சம் சாந்தமாயிருவாங்க, அரசியல் கட்சிகள் கொஞ்சம் அடங்கிருவாங்க அப்படிங்கிற காரணமா இருக்கலாம். இன்னொன்னு, இல்ல அந்த குடும்பத்தை வந்து அச்சுறுத்தி இதுக்கு மேல அவங்க பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செய்யப்பட்டதாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கப்படுது.
அதாவது எதிர்கட்சிகள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இது பாடி ஷேம் பண்றதுக்காக பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதாவது அந்த பெண்ணை வந்து ஒரு கூனி குறுகி உட்கார வைக்கிறதுக்கு, எப்பா இந்த பொண்ணு சும்மா அவங்க யாரோட பேசிட்டு இருந்துச்சுப்பா, அது சரியில்லைப்பா அப்படின்னு அந்த பொண்ணை குற்றம் சுமத்தி அந்த இப்போ காவல்துறையும் பள்ளி கல்லூ கல்லூரி நிர்வாகமும் அவங்களுடைய கையாளாகத்தனத்தை மறைக்கிறதுக்காக அந்த பெண் மீது ஒரு பழி, ஒரு தவறான ஒரு பிம்பத்தை,
ம். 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 மாரல் போலீசிங், அவங்கள வந்து குற்றம் சாட்டி இவங்க தப்பிக்கிறதுக்கான வழி.
ஆமா அப்படி ஒரு விஷயத்தை பண்றதுக்காக இப்படி ஒரு எஃப்ஐஆர் அவங்களே வந்து வெளியேற்றிருக்கிறாங்க, அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலையே சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
இன்னைக்கு மதியம் கொடுத்த இன்டர்வியூல அதை சொல்லியிருக்கிறார்.
ம்.
அதை முற்றிலுமா மறுக்க முடியாத.
ம்.
நீங்க செக்ஷன் உங்களுக்கு தெரியும்ல, நீங்க பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டப்பிரிவுகளை தான் நீங்க வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறீங்க.
ஆமா.
இதை பொது வழியில அக்சஸ் பண்ணக்கூட வைக்கக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல.
ம்.
நீங்க எப்படி அக்சஸ் பண்ண விட்டீங்க?
ம்.
இது முழுக்க முழுக்க காவல்துறை பண்ணியிருக்க விஷயம் தான். இது பெரும் தோல்வி தான், அது அதில் மறுக்க முடியாது.
ஓகே.
இது இந்த விசாரணையின் தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவர் வந்து கைது செஞ்சு இப்போ அவர் கை கால்லாம் உடைச்சிரு உடஞ்சிருக்குது அவருக்கு.
பொதுவா இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை வழக்குகள், போக்சோ வழக்குகள்லாம் இந்த தகவல்கள்லாம் வெளியே வரக்கூடாது. அப்படி வெளியே கசிய வர்றவங்க, அதை பரப்புறவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும். அப்போ காவல்துறையே வந்து அதை அஜாக்கிரதையாக வெளியே விட்டுருக்காங்க அப்படின்னும் போது அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும்.
சம்பந்தப்பட்ட காவல் நிலைய எஸ்ஹெச்ஓ மேல, அதாவது இன்ஸ்பெக்டர் மேல துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு காவல்துறை வட்டாரங்கள்ல சொல்றாங்க.
சரி. சரி.
அதே மாதிரி சிசிடிஎன் வெப்சை வெப்சைட்ல ஏற்றுன்னு இதை வந்து பொது மக்கள் டவுன்லோட் பண்ற அளவுக்கு அக்சஸ் பண்ண அதிகாரிகள் மீதும் துறை ரீதியான விசாரணை நடத்தப்படுறதாகவும் ஒரு தகவல் சொல்றாங்க.
ம். சரி.
இதை எல்லாத்துலேயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசியல் கட்சிகள் வந்து வேறொரு பார்வையும் சொல்லுது.
ம்.
அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு வேங்கவயலோட இரண்டு ஆண்டுகள் நிறைவடைஞ்ச தினம் இன்னைக்கு.
ஆமா.
இதை வந்து எதிர்கட்சிகள் வந்து பெரிய அளவுல யாரும் பேசிடக்கூடாதுங்கிறதுனால அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை இப்படி ஒரு விவகாரத்தை வந்து ஒரு பூதாரணமா ஒரு கொடு பக்கத்துல பெரிய கொடு கிழிக்கிற மாதிரி இதை வந்து ஒரு பெருசா கிழிக்க வச்சு அதை ஒரு ரெண்டு நாள் பேசு பொருளாக வச்சு அதுக்கப்புறம் மக்கள் வந்து அடுத்த பிரச்சனைகளுக்கு மாறி போயிடுவாங்க.
ம். ம், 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 ம். ம், ம், ம்.
அப்படி இருக்கும்போது எல்லாம் இப்போ நியூ இயர் வந்துடும், இல்லை நியூ இயருக்கு போயிடுவாங்க.
ம்.
ஸோ வந்து ஒரு ரெண்டு நாள் பேசு பொருளாக இருக்கும், விட்டுருவோம். ஆனால் வேங்கை வயலுங்கிறது பெரிய சப்ஜெக்ட், எடுத்து அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னாக்கா ஒரு வாரம் ஊற வச்சு அடிப்பாங்க அப்படின்னு கூட அரசாங்கம் தரப்புல நினைச்சு இப்படி ஒரு லீக் அவுட் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற பார்வையும் அரசியல் கட்சிகளால குற்றச்சாட்டுகளை முன்வைக்கப்படுது.
ம். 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 சரி, சரி.
சிபிஎம் கட்சியே இந்த இந்த எஃப்ஐஆர் லீக்கான விஷயத்துல கண்டனம் தெரிவிச்சிருக்கேன், திமுக கூட்டணி கட்சியே கண்டனம் தெரிவிச்சிருக்கேன்.
ம். ம்.
சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீதும் உயர் அதிகாரிகள் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கணும், அவங்க மேல விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்கல்ல. அதே மாதிரி பாஜகவும் பார்த்தீங்க அப்படின்னா நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் அவங்களையும் புகார் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
இது வந்து ரொம்ப சீரியஸான இஷ்யூ. இது எஃப்ஐஆர் லீக் ஆனது அப்படிங்கிற எஃப்ஐஆர் வந்து வெளியில வந்தது அப்படிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது.
ஓகே. ம்.
சம்மந்தப்பட்ட பெண்ணுடைய பெயரு, அவங்களுடைய மொபைல் நம்பரு, அவங்க என்ன புகார் அளிச்சிருக்கிறாங்க, இது எல்லாமே பொது வழிக்கு வந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய அச்சுறுத்தல்.
ம்.
நாளைக்கு யாருமே தைரியமா வந்து அவங்களுக்கு அவங்க பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்ட விஷயங்களை தைரியமா எப்படி சொல்ல முடியும்?
பொள்ளாச்சி சம்பவம் மாதிரி இது கிடையாது, ஒரு தனிப்பட்ட சம்பவம், இதை அரசியலாக்க பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து அமைச்சர்கள்லாம் சொல்றாங்க. அமைச்சர் சொல்ற வாதம் ஏற்புடையதா? தமிழ்நாடு முழுக்க பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிற நோக்கி இந்த விவாதம் போய்கிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டுடைய பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்குங்கிற விவாதத்தை நோக்கி தான் சீரியஸா போயிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா அதிமுக வந்து நாளைக்கு தமிழ்நாடு அளவிய தழுவிய ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க, என்ன நானே சாட்டையில அடிச்சுக்கிற போராட்டத்தை அறிவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு.
ம். அண்ணாமலை. ம்.
இன்னைக்கு திமுக ஆட்சி இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இதை வந்து அரசியல் கட்சிகள் ஒரு சீரியஸான ஒரு விவாதமாக தான் பொதுமக்கள் பொதுமன்றத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க.
ம். ம்.
இது வந்து ஒரு தனிநபர் சம்பந்தப்பட்டது, ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவர் வந்து செவரேறி குதிச்சு நீங்க போயிட்டு ஏதோ தப்பு பண்ணிட்டு வந்ததுக்கெல்லாம் எங்க கட்சியை குத்தம் சொல்லாதீங்க அப்படின்னு திமுக சொல்றாங்க.
ம். ம்.
அப்படி குத்தம் பண்ண அவர் வந்து அவருக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னா அவரோட அமைச்சர் மாசு எப்படி புகைப்படம் புகைப்படம் எடுத்துக்கிறாரு?
ம்.
திமுகவுடைய முக்கிய நபர்களோடலாம் அவரால் எப்படி நெருக்கமாக இருந்திருக்க முடியுது? நீங்க நினைச்சு பாருங்க சார்.
ம். ம்.
அதாவது ஒரு அமைச்சரை
இல்ல, ஆனா அவங்க ஒரு காரணம் சொல்றாங்களே, இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க, அந்த தொகுதியில இருக்கிறனால ஏதோ வேலை பார்த்திருப்பாரு, அவரு செஞ்சு கொடுத்திருப்பாரு, அதனால நன்றி சொல்றதுக்கு நிறைய பேர் வரதான் செய்வாங்க, அவங்க எல்லாம் போட்டோ கேட்கும்போது தவிர்க்க முடியாம இருக்கும், அப்படி ஏதோ போட்டோ எடுத்துட்டா நாங்க எப்படி வந்து அதுக்கு பொறுப்பாக முடியும்?
அப்படியெல்லாம் யாரும் லேசு பாக்கில் போட்டோவுக்கெல்லாம் அனுமதிக்கிறதே கிடையாது.
ஆ.
எந்த அமைச்சரும் அப்படி லேசு பாக்கல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நாளைக்கு வந்து குறிப்பா சொல்ல போனா ஜாஃபர் சாதிக்கோடைய விஷயத்துக்கு பிறகு திமுக அமைச்சர்கள் அத்தனை பேருமே ரொம்ப உஷாராயிட்டாங்க.
ம். ம்.
நாளைக்கு நம்ம கூட வந்து எவனோ ஒருத்தன் போட்டோ எடுப்பான், நாளைக்கு ஏதாவது ஒரு பவுடர் வைப்பான், இல்லை கஞ்சா வித்துட்டு இருப்பான், போலீஸ்ல மாட்டினோனையும் நான் அண்ணன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு வெளில வருவான், நாளைக்கு நம்மளையும் பிடிச்சி உள்ள போட்டானுங்கன்னா என்ன பண்றதுங்கிற ஒரு பயம் எல்லா அமைச்சர்களுக்குமே இருக்கு.
ம். ம். சரி.
அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து ஞானசேகரனோட அமைச்சர் வந்து போட்டோ எடுக்கிறாரு?
ம்.
துணை முதல்வரோட அவர் பக்கத்துல நிக்கிற ஒரு போட்டோலாம் சமூக வலைதளங்கள்ல வருது.
இருக்கு.
துணை முதல்வர் போயிட்டு இருக்கும்போது பக்கத்துல எவனோ ஒருத்தன் நின்றுப்பான்பா, அதெல்லாம் எப்படிப்பா சீரியஸ் எடுத்துக்கிறேன்னு சொல்றாங்க. ரைட்டா? அதை கூட வார்த்தை எடுத்துங்க.
ம்.
ஆனா அமைச்சரோட இருக்கிற போட்டோ எப்படி உள்ள வருது?
அப்ப அந்த கட்சிக்குள்ள ஒரு க்ளோஸான இல்ல ஏதோ ஒரு வேலையில இருக்கும்போது தான் பண்ண முடியும்.
ஒரு நீங்க ஆமா, ஒரு அமைச்சர் வந்து அமைச்சர் வந்து ஒருத்தரோட போட்டோ எடுத்துக்கிறாருன்னா அது இன்னொருத்தருடைய அறிமுகம் இல்லாம எடுத்துக்க முடியாது. அப்ப ஞானசேகரனை அமைச்சர் மாசு கிட்ட அறிமுகப்படுத்திய நபர் யார்?
ம். ம்.
அறிமுகப்படுத்தினதுனால முடியுது. இப்ப வெங்கட்டை வந்து ஒரு ஆள் பார்க்க வரணும்னா நீங்க ஆபீஸ்ல இருந்து யாராவது ஒருத்தவங்க சார் நீங்க கொஞ்சம் பாத்துங்க அப்படின்னு சொல்லணும்ல.
ஆமா. ம். ம்.
இல்லைன்னா நம்ம உட்கார வச்சு என்ன ஏதுங்கிற மாதிரி பொதுமக்கள்கிட்ட நம்ம அக்சஸ் தான். பட் அவங்களுடைய சில விஷயங்களை வந்து நம்ம கேட்கறோம் அப்படின்னா அது அதுக்கு ஒரு நடைமுறை இருக்குல்ல.
ஆமா.
அமைச்சர்ல வந்து ஈஸி அக்சசபிள் அப்படின்னு எல்லாருமே வந்து போட்டோ எடுத்துக்க முடியாது. குறிப்பா அந்த ஜாபர் சாதிக் விஷயத்துக்கு பிறகு எல்லாருமே உஷாராயிட்டாங்க, முதல்வர் அமைச்சர் உட்பட எல்லாருமே உஷாராயிட்டாங்க.
ம். ம்.
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா திமுகவுடைய அந்த உதயநிதி பிறந்தநாள் பொதுக்கூட்டங்கள் வரிசையா நடந்த பொதுக்கூட்டங்கள்ல சைதை பகுதியில் நடந்த கூட்டங்கள்ல இவரோட பேர் இருக்கே, அது இவங்க எப்படி மறுக்கிறாங்க அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியமா இருக்குது.
ம். ஓகே.
எல்லாருமே அது பொது வெளிக்கு வந்துருச்சே, அவரோட இருக்கிற புகைப்படங்கள், அவர் கட்சி நோட்டீஸ்ல இருக்கக்கூடிய பேரு எல்லாமே வந்துருச்சு.
ம்.
ஒரு நபரோட இது சம்மந்தப்படலை, பல்வேறு நபர்கள் இதை சம்மந்தப்பட்டிருக்காங்கிறதான் அதிமுக பிஜேபி எல்லாருமே வைக்கிற குற்றச்சாட்டு.
ம். ம்.
காவல்துறையும் அந்த சார் யார் அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க விசாரணை தொடங்கி தொடங்கியிருக்கிறாங்க. இவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஞானசேகரன் அப்படிங்கிற நபர் இது இதோட முடியல. அந்த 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 பொண்ணை புகார் அளிச்ச அந்த பெண்ணை சொல்லுது, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி என் தோழிக்கும் இவன் அந்த மாதிரி செக்ஷுவல் டார்ச்சர் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறது அந்த விசாரணையில அந்த பொண்ணு சொல்லுது.
ம். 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 ம்.
அப்போ அவன் ரிப்பீட்டடா அதை பண்றான்.
ம்.
அந்த கேம்பஸ்குள்ள வந்து இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் வந்து ஹாஸ்டல்ல இருந்து எத்தனை மணிக்கு வெளியில வருது, எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கறத இவன் நோட்டம் பிடிச்சிக்கிட்டு இவன் இது ஒரு வேலையாவே பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான்.
ம். ம். ம்.
அந்த வேலையா பண்ணிக்கிட்டு இருந்ததை கல்லூரி நிர்வாகமும் கண்டறியல, ஆஹ் காவல்துறையும் கண்டறியலை அப்படின்னா இது மிகப்பெரிய தோல்வி. இது எல்லாத்தையும் எல்லாம் என்ன சொல்றாங்க, அவன் வந்து அவ்வளோ பெரிய இடம் அது, ச காம்பவுண்ட் சோத்தை ஏறி குதிச்சு வந்திருக்கலாம், இல்லை உள்ள நடந்து கூட வந்திருக்கலாம், நான் ரெண்டு பகுதியில் வந்து கேட்ல அவ்வளோவா செக்யூரிட்டி இல்லை, ஆஹ் எப்படி கூட வந்திருக்கலாம், இதுக்கெல்லாம் எப்படிங்க பொறுப்பாக முடியும்னு.
ம். ம்.
ஏன் எதிர்த்தாப்புல தான் வந்து கவர்னர் மாளிகை இருக்கு, Anna university க்கு ஆப்போசிட்ல தானே கவர்னர் மாளிகை இருக்கு.
ம். ம். ஆமா.
நூத்தி முப்பத்தி ஆறு ஏக்கர் அது. நூத்தி முப்பத்தி ஆறு ஏக்கருக்குள்ள எவனாவது சவர ஏறி குச்சி உள்ள போயிட முடியுமா?
ம்.
அதுக்கு ஏழு எட்டு கேட்டு இருக்கு, ஏதாவது ஒரு கேட்டுக்குள்ள உள்ள போயிட முடியுமா? அங்க அங்க செக்யூரிட்டி இருக்குல்ல, அப்படி உள்ள போயிட்டு எவனாவது இருக்க முடியுமா முதல்ல?
ம். ம்.
உங்களுக்கு அங்க அவ்வளோ இது வருது இல்ல, இப்ப இங்க எத்தனை
ஆமா. இங்க உள்ள வந்து ஒரு ஹாஸ்டல் இருக்கு. மாணவ, மாணவிகள் இருக்காங்க அப்படின்னும்போது
இருக்கிறாங்க, எவ்வளவு செக்யூரிட்டி, எவ்வளவு பெரிய இன்ஸ்டிடியூஷன் அது.
ம்.
நீங்க இங்க எவ்வளவு பெரிய பாதுகாப்பை பலப்படுத்தி வச்சிருக்கணும்.
ம்.
லெதாஜிக்கா வந்து இது கல்லூரி நிர்வாகம் தான் பண்ணணும், அவங்க தான் சிசிடிவி கேமரா இல்ல அப்படின்னு அவங்க இவங்க வந்து அந்த பக்கம் பாலை தூக்கி போடுறது.
ம்.
அவங்க ஏங்க இப்போ பதினொன்று பதிமூணு கேஸ் வச்சிருக்கான், அவனை வந்து போலீஸ் பிடிக்கல அப்படின்னு இவங்க எந்த பக்கம் பாலை தூக்கி போடுறது. இது மாதிரி இந்த லாவணிலாம் வந்து ரொம்ப தப்பு.
ம். ம்.
ரெண்டு பேருமே பொறுப்பெடுத்து ஒரு சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
அரசாங்கமும் சரி, இந்த அண்ணா பல்கலைக்கழக வேந்தர் வந்து ஆளுநர் தான், அவர் நேரம் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கணும்.
ம். ஆமா. ம்.
என்னோட இன்ஸ்டிடியூஷனுக்கு கீழே நான் வேந்தரா இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள இப்படி ஒரு தப்பு நடந்திருக்கு, என் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இப்படி ஒரு தப்பு நடந்திருக்கு, என்ன வேலை பாக்குறீங்க அப்படின்னு இவர் கூப்பிட்டு கேள்வி கேட்டிருக்கணும்.
ம். ம்.
இன்னொரு வரைக்கும் கேள்வி கேட்ட மாதிரி தெரியல, கேள்வி கேட்பார் அப்படிங்கிறத நம்புவோம்.
சரி, இப்ப இது Anna University நடந்த சம்பவம் அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா சிட்டிக்கு நடுவுல இப்படி ஒரு ஆளுநர் மாளிகைக்கு எதிரிலேயே இப்படி ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னும் போது, ஆனா இதே சம்பவங்கள் தமிழ்நாடு முழுக்கவும் நடந்துட்டு தானே இருக்கு.
தமிழ்நாடு முழுக்க அங்க ஒன்று நடக்குது, அது மறுக்கிறதுக்கு கிடையாது. இந்த விவகாரமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு சின்ன ஒரு ஐஸ் கியூப் வெளில வந்த மாதிரி தான் வெளியில வந்துருச்சு. இப்ப அந்த பொண்ணு வந்து தைரியமா வந்து வெளில வந்து புகார் அளிக்கல அப்படின்னா இந்த விஷயம் தெரிஞ்சு தெரிய வந்திருக்குமா?
ம். ம்.
நீங்க அதோட தோழி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு பாலியல் ரீதியா.
ம்.
இந்த பொண்ணு பாதிக்கப்படுறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அது பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமா. ஆமா.
அந்த பொண்ணு வந்து காவல்துறை காவல் நிலையத்துல புகார் அளிக்கலையே, அது மாதிரி இந்த பொண்ணு காவல் நிலையத்துல புகார் அளிக்கல அப்படின்னா அந்த விவகாரம் தெரியாம தானே போயிருக்கும்.
ஓகே. ம்.
இது மாதிரி எத்தனை கேசஸ் அப்படியே போயிருக்கும்.
ம்.
ஸோ வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு
அதான் இப்ப இங்க வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுது.
அது கேள்விக்குறியா தான் இருக்கு.
ம்.
எதிர்கட்சிகளும் அந்த கேள்விக்குறியா தான் வச்சிருக்கிறாங்க.
ம்.
இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் சரி, கல்லூரி நிர்வாகங்களும் சரி, இதை ஒரு இன்டர்னல் ஆடிட் மாதிரியே இதை வந்து பண்ணணும். ஒவ்வொரு பிள்ளைகளையுமே கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சு படிக்கிறதுக்கு அனுப்புறாங்க. அவங்க பாதுகாப்பு வந்து கல்லூரி நிர்வாகம் வந்து உறுதி செய்யும், பிள்ளை வந்து தைரியமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தானே தைரியத்தோடு தானே அனுப்புறாங்க.
ம். ம். ம்.
அந்த தைரியத்தை வந்து கல்லூரி நிர்வாகங்கள் வந்து உறுதிப்படுத்தலை அப்படின்னா தப்பு யார் மேல?
ம்.
பிரை எல்லா பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனும் சரி, பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனும் சரி, அரசு கல்லூரி நிர்வாகங்களும் சரி, இதை வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு அவங்க அவங்களுடைய கல்லூரி வளாகத்துக்குள்ள பாதுகாப்பை வந்து உறுதி செய்யணும்.
ம். ம்.
இந்த விவகாரத்திலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா பல இடங்கள்ல லைட் இல்லை, சிசிடிவி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெளியில வருது.
ம்.
இவ்வளோ பெரிய அளவுல பட்ஜெட் போடுற அண்ணா யூனிவர்சிட்டிக்கே இந்த நிலைமை தான் அப்படின்னா anna university கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய சுமார் அறுநூறு கல்லூ உறுப்பு கல்லூரிகளுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
ம். ம்.
அந்த கல்லூரியுடைய பாதுகாப்பு என்ன லட்சணத்துல இருக்கும்? உனக்கு இங்கேயே நீ அந்த லட்சணத்துல வச்சிருக்கானா கீழே இருக்கிறதெல்லாம் எப்படி இருக்கும் உனக்கு?
ம்.
அப்ப இது எல்லாத்தையுமே வந்து அந்தந்த கல்லூரி பல்கலைக்கழகங்கள் வந்து உறுதி செய்யணும்.
சிசிடிவி இருக்கா, பெண்களுடைய வா இதுல இருந்து ஹாஸ்டல்ல இருந்து அவங்க வெளியில வர்ற நேரங்கள் இதெல்லாம் வந்து குறிக்கப்பட்டிருக்கா, வார்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கிறாங்களா, ஃபாலோ பண்றாங்களா, பாதுகாப்பு உறுதியோடு இருக்கா, அனுமதி அதாவது கே கேம்பஸுக்குள்ள வந்து ஐடி கார்டு இல்லாத நபர்கள் வெளிநபர்கள் யாராவது உள்ள வர்றாங்களா, இது எல்லாத்தையுமே வந்து கல்லூரி நிர்வாகங்கள் இனி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும்.
ம். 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 ம்.
இதை வந்து முழுவதுமா செய்ய வேண்டியது வந்து தமிழக உயர்கல்வித்துறையும் குறிப்பா முதல்வரும் ஆளுநரும் தான்.
ம்.
ஆளுநர் தான் இந்த கல்லூரிகளுக்கு வேந்தராக இருக்கார்.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா வேந்தர துணைவேந்தர்களை நாங்களே நியமிச்சுக்கலாம் அப்படின்னு உங்க சட்டமன்றத்துல போட்டாங்க.
ஆமா.
முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தடுத்து வச்சிருக்காருல்ல, என் பவரை விட்டு என் பவரை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்றார்ல.
ஆமா. அப்ப இதுக்கும் இதுக்கும் காட்டுங்க. ம்.
அப்போ உங்க பவரை நீங்க விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு நீங்க உறுதியோடு இருந்தீங்கன்னா உங்க கடமையும் நீங்க விட்டு கொடுக்காம இருக்கணும்ல.
ம்.
அதுக்குண்டான வேலைகளை வந்து ஆளுநர் பார்க்கணும்.
ஓகே.
இந்த விவகாரத்துல வந்து ரொம்ப சீரியஸான விஷயமா தான் பாக்குறேன். ஏன்னா நீங்க தமிழ்நாடு முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே வருது. குறிப்பா பட்டியல் சமூகத்துல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அதிகமாக வருது.
ம்.
ஆணவ படுகொலையும் ரொம்ப அதிகமாயிட்டே வருது.
ம்.
நீங்க பெரியாருடைய நினைவு நாள்லயே பாத்தீங்க அப்படின்னா தோழர் சிபிஎம் பாலகிருஷ்ணன் வந்து அது ஒரு பெரிய குற்றச்சாட்டவே சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
ஆணவ படுகொலை ரொம்ப அதிகமாயிட்டே போகுது அப்படிங்கிறது.
ம். ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு.
ஆமா, இது வந்து விசிகா ஒரு பெரிய அளவுல அவங்க போராட்டமும் நடத்தியிருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல நம்ம வந்து பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அது குறிப்பா கல்வி வளாகங்களுக்குள்ள. ஏன்னா அது ஒண்ணுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுதம்.
ம்.
அவங்க மேல சுய சுயமாக மேலிருந்து வரக்கூடிய ஒரே ஆயுதம் கல்வி மட்டும்தான்.
ம்.
அங்கேயும் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? சில பேர் ரொம்ப குதர்க்கமா பேசுறாங்க, அந்த புள்ள வந்து எங்க போயிட்டு ஒன்னா உட்காந்து புதற்குள்ள இருந்து அதெல்லாம் அது ரொம்ப கொச்சையா இருக்குது.
ம்.
இந்த பொண்ணு வந்து ஒரு பையனோட நின்று பேசிட்டு இருந்தா அது வந்து அது தப்பு இல்லை, இருட்டுக்குள்ள என்ன பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தவறான பிம்பத்தை கட்டியமைக்கிறாங்க.
ம். ம்.
பதினெட்டு வயது நிரம்பிய எல்லாருக்குமே அவங்க அவங்களுடைய முடிவுகளை சுயமாக எடுக்கிறதுக்கு உரிமை இருக்கு, சட்டம் அனுமதிக்குது இல்ல.
ம். கண்டிப்பா. ம்.
நீங்க கல்லூரி நிர்வாகங்கள் வேணா நீங்க இப்ப எட்டு மணிக்கு மேல வார்டன் ஹாஸ்டல்ல இருந்து யாரும் வெளில வராதீங்க அப்படிங்கிற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நீங்க போட்டுக்கலாம். பிரைவேட் ஹாஸ்டல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறரை மணிக்கு மேல வெளில வரதுன்னா சைன் பண்ணிட்டு வெளில வரணும்.
ம். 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 ம்.
படத்துக்கு போகணும் அப்படின்னா நான் இங்க போறேன் அப்படிங்கறத அந்த வார்டன்ட்டையோ அந்த ஹாஸ்டல் நிர்வாகங்கள்ட்டையோ சொல்லிட்டு வெளில வரணும்.
ம்.
இந்த கட்டுப்பாடுகள் பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்லயும் இருக்கு.
ம்.
நீங்க அதை கொண்டு வந்துக்கங்க, அது தப்பு கிடையாது.
ம்.
ஆனா ஒருத்தருடைய சுய முடிவுகளுக்குள்ள நீங்க போய் கேள்வி கேட்கறது அப்படிங்கிறது ரொம்ப கொச்சையானது. ரெண்டாவது, அந்த பொண்ணை கேரக்டரைசேஷன் அசசினேஷன் பண்றது அப்படிங்கிறது உளவியல் ரீதியா அந்த பெண்ணை மட்டும் இல்ல, பாதிக்கப்பட்ட படக்கூடிய எல்லா பெண்களையுமே வந்து உளவியல் ரீதியா பாதிக்கும்.
ம்.
அதை வந்து யாரும் அனுமதிக்க கூடாது. ஆஹ் குறிப்பா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறையும் சரி அரசாங்கங்களும் சரி எல்லா கல்வி வளாகங்களையும் பாதுகாப்பு இது ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரி வளாகங்களையும் பள்ளிகள்லையும் பாதுகாப்பை உறுதி செய்யறதோட இந்த சிசிடிவி லைட் எரியுதா, செக்யூரிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் ரீசெக் பண்ணணும். அதை வந்து உயர்கல்வித்துறை, முதல்வர் அலுவலகம், ஆளுநர் மாளிகை எல்லாருமே அதை செஞ்சு முடிவு எடுத்தா மட்டும்தான் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி மூவ் ஆகும். இந்த ஞானசேகரன் அப்படிங்கிற நபரோட மட்டும் இந்த வழக்கு முடியல அப்படிங்கிறது தான் முதற்கட்டமா தெரியுது. ஒருத்தரோட இந்த வழக்கு முடியுதா அப்படிங்கிறதையும், நம்ம மேற்கொண்டு வேற யாராவது அந்த வழக்குல சிக்கராகங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வரக்கூடிய விசாரணை காலகட்டங்களை நம்ம பார்ப்போம்.
ம். பார்ப்போம். பல விஷயங்கள் பேசியிருக்கோம். அது வந்து அரசுக்கும் காவல்துறைக்கும் கல்வி நிறுவனங்களுக்குமே வந்து இந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யறதுக்கு பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த சம்பவம் மூலமா உணர்ந்திருக்கோம். இனி ஒரு சம்பவம் இப்படி நடக்காத அளவுக்கு அவங்க நடவடிக்கை எடுக்க எடுப்பாங்க அப்படின்றத வந்து நம்ம நம்புவோம். வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.